மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் தினேஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து இருக்கிறவங்கள விட இல்லாதவங்க தான் வந்து அதிகமான பேச்சுகள், பரபரப்புகள் அவங்க மேலதான் காணப்படுது. அப்படி இருக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வச்சது வந்து யாருக்குமே பொதுவா பிடிக்கல, நிறைய பேருக்கு பிடிக்கல. அதுல முக்கியமா பாக்குறபோது ஓபிஎஸ்க்கு அது ரொம்பவே வந்து கஷ்டமா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா அமித்ஷாவும் எடப்பாடியும் சேர்ந்துட்டாங்க, இப்போ ஓபிஎஸ் வந்து ஓரம் கட்டப்பட்டுட்டாரு அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால ஓபிஎஸ் வந்து இப்ப அமித்ஷா மேல ஏதோ ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்காராம். சோ அது என்ன விஷயம்?
ஆமா, அது அதிமுக பாஜக கூட்டணி இங்க ஒண்ணு சேர்றதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வந்த அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ் சந்திக்கல, அது சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் எங்களுக்கு வருத்தமாவே இருக்குது அப்படின்றத ஓப்பனாவே சொல்லியிருக்கிறாரு ஓபிஎஸ் அவர்கள்.
ம். ஆமா. ம். ம்.
என்னதான் இருந்தாலும் பாஜக கூட நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து ஒட்டு உறவாடிட்டு இருக்கிற வந்து ஓபிஎஸ் அணி.
ம்.
ஆஹ் அதிமுக வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணியில இருந்தாங்க, திருப்பி வெளியே வந்தாங்க, திருப்பி உள்ள போனாங்க, இப்ப திருப்பி வெளியே வந்திருக்காங்க, இப்ப திருப்பி உள்ள சேர்ந்திருக்காங்க.
ஆமா. ம். ம்.
சோ வெளியே போயிட்டு போயிட்டு வர வேலையை தான் ஓ எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருந்தார்.
ஆமா. ம்.
ஆனா நாங்க வெளியவே போகல, பாஜக கூட ஒட்டி உறவாடி இருந்தோம். ஆனா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ மரியாதை இல்லாம போயிருச்சே. எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்ததன் காரணமா ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் பாஜக கைவிட்டுச்சு, ஆஹ் இதுக்கப்புறம் அவங்க பக்கமே திசை திரும்பல அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய குமுறலை வெளிப்படுத்திருக்காரு. சோ இதுக்கு வந்து அமித்ஷா அவர்கள் எங்களை சந்திக்காம இருந்தது காரணம், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லியிருக்கலாம், ஏ உங்களை நீங்க சந்திக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, நீங்க எங்க வேலை வந்தீங்கன்னா எங்க வேலையை மட்டும் பாருங்க, எங்களை வந்து ஒரே மேடையில உட்கார வைக்காதீங்க.
ஆமா. ம்.
ஏன்னா நீங்க அதிமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா இபிஎஸும் ஓபிஎஸும் ஒரு இலை இலை மேல நீர் இருக்கிற மாதிரி தான், ஒட்டி உறவாடாம இருக்கிறது தான்.
ஆமா. ம். ம்.
சோ இந்த டைம்ல நீங்க கூட்டணியில சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரே மேடையில இருக்கிற மாதிரி தோணும், ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கணும், பரஸ்பரம் நம்ம பரிமாறிக்கணும், அவருடைய வேட்பாளர்களை இவர் ஆதரிச்சு பேசணும், ஆஹ் இவருடைய வேட்பாளரை இவர் ஆதரிச்சு பேசணும்.
ம். ஆமா.
சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம்.
சோ இதெல்லாமே கணிச்சுதான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, கட்சியில நான் சேர்த்துக்க மாட்டேன், கூட்டணியில நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் வந்து எடுத்ததா நம்மளுக்கு தகவல் இருக்கு.
ம். ம்.
ஆனா இங்க ஓபிஎஸ் அவர்கள் திட்டவட்டமா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறோம், யார் விரும்பினாலும் விரும்பா கட்டியும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோம், அதுல எந்த வித மாற்று கருத்துல இந்த செகண்ட் வரைக்கும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
இதன் மத்தியில அமித்ஷா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் தேர்தலை சந்திக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ஆமா. ம். ம்.
ஆனா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில கிட்டத்தட்ட ஒன்பது கட்சிகள் இருக்கு, இந்த ஒன்பது கட்சியுடைய தலைவர்கள் கிட்டயும் நான் பேசின்னு தான் இருக்கேன்.
ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது இந்த ஒன்பது கட்சி தலைவர்களும் சேர்ந்து முடிவு பண்ணணும், யார் தலைமையில, அதிமுக தலைமையில இல்ல பாஜக தலைமையில, யாரு தலைமையிலன்றது இந்த ஒன்பது கட்சி தலைவர்களும் சேர்ந்து முடிவு பண்ணணும்.
ஆமா. ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தது வந்து அது சாத்தியம் இல்லாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பொறுப்பெடுத்துட்டு ஒரு தலைமை பண்புக்கு வந்துட்ட பிறகு அவர் சந்தித்த தேர்தல்கள் எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. எதனா ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கிறாருன்னா எந்த தேர்தலையும் வெற்றி அடையவே இல்லை. சோ இந்த விவகாரம் இருக்கும் பொழுது அவர் தலைமையில இந்த தேர்தலை சந்தித்தா மீண்டுமாய் தோல்வியை தான் சந்திக்கப்படும். சோ அந்த ஒரு சென்டிமெண்ட் இருக்குல்ல, இந்த சென்டிமெண்ட்டை பாக்குறது ஓபிஎஸ் அவர்கள் தெல்ல தெளிவா தெரியுது.
ம்.
அதனாலேயே யார் தலைமையில அப்படின்றது வந்து இபிஎஸ் தலைமை தான் அப்படின்றத ஓபிஎஸ் அவர் ஏத்துக்காம இருக்கிறார்.
ம், ம்.
அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போனாலும் இபிஎஸ் இபிஎஸ் தலைமையே ஓபிஎஸ் வந்து ஏத்துக்கவே இல்லை அப்படின்றது தெல்ல தெளிவா தெரியுது. அது மாத்திரம் இல்லாம இன்னைக்கும் நான் அதிமுக கூட வந்து பாத்தீங்கன்னா ஆறு தலைவர்கள் கூட நான் பேசிட்டு தான் இருக்கிறேன், என்னுடைய பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்கு, அதனால கூடிய விரைவில் அதிமுக ஒன்று சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
ம், ம்.
இதன் மத்தியில விஜய் அவர்களை வாழ்த்தியும் பேசியிருக்கிறார். விஜய் அவர்கள் அரசியல் நோக்கத்தை அவர் லக்க கரெக்டா நோக்கி போயிட்டு இருக்கிறாரு, பயணிச்சுட்டு இருக்காரு. அவருடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிருக்காரு. இந்த வாழ்த்துதல் சொல்லியிருக்கிறார்ல, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஏன்னா கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு பிரகடனப்படுத்தினது விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் தரப்புல இருந்து தொழில்நுட்ப அணி செயலாளர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம், திமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம்ன்றதை தெள்ள தெளிவா சொல்றாரு.
ம். ஆமா.
நிர்மல்குமார் அவர்கள் வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருந்தாரு. ஆனா இங்க பாஜகவை ஆதரித்துட்டு விஜய் அவர்களை வாழ்த்தி பேசுறாருன்னா ஏதோ ஒரு சந்தேகம் ஒண்ணு வருதுல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக கூட்டணியில் அதிமுக போகாத வரைக்கும் விஜய் கூட பேச்சுவார்த்தை நடத்திருந்தாங்க. ஆனா ஓபிஎஸ்க்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு அரசியல்ல, தமிழ்நாட்டு அரசியல்ல ஓபிஎஸ்க்குன்னு ஒரு மாசு இருக்குது.
ஆமா. ம். ம்.
அந்த மாசம் நம்ம ஏன் இழக்கணும், அந்த மாசம் வச்சு நம்ம ஏன் மேல வந்துடக்கூடாது அப்படின்னு தான் தமிழக வெற்றி கழகம் நினைக்குது. அதிமுகல எடப்பாடி பழனிசாமி போனா என்ன, எடப்பாடி பழனிசாமியை விட அதிகமான ஒரு ஒரு பாயிண்டோ இல்ல ரெண்டு பாயிண்ட் அதிகமா இருக்கிற ஓபிஎஸ் வச்சு நம்ம வந்து கூட்டணி சேர்த்துக்கலாமே அப்படின்ற கணக்குலதான் தமிழக வெற்றி கழகம் காய்களை நகர்த்திட்டு வராங்க.
ஓபிஎஸ் இருக்காரு. ஆமா.
அதன் ஒரு பகுதியா தான் ஓபிஎஸ் வந்து விஜயை வாழ்த்தி பேசுறாரு. ஒருவேளை பாஜக கூட்டணியில அதிமுக ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து எப்படி மாநில தலைவரை மாத்தணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை கொடுத்ததோ, எடப்பாடி பழனிசாமி அதே மாதிரி இபிஎஸ் இந்த கூட்டணியில இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை கொடுத்தா அடுத்த ஆப்ஷனா ஒரு தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போகணும் அப்படின்ற ஒரு ரேஞ்ச் இருக்கு.
ம்.
சோ அதனாலதான் தமிழக வெற்றி கழகத்தையும் அவர் பகச்சிக்காம ஒரு நட்பு ரீதியா அவர் என்ன பண்றாரு பண்றாரு. மேம்பா மேம்பாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்து கூட தான் கூட்டணி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஏன்னா நீங்க சுயேட்சை சின்னத்துல நின்னும் அதிமுகவுடைய சப்போர்ட்டும் இல்லாம ரெண்டாவது இடத்துக்கு நீங்க வந்தீங்க, அவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு. உண்மையான அம்மாவுடைய விசுவாசிகள், தொண்டர்கள், ஆஹ் எம்ஜிஆருடைய தொண்டர்கள், அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் எல்லாமே உங்க பக்கம் தான் இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அதனால நம்மளுக்கு பாஜக வேணாம், அதிமுக வேணாம், நம்ம தனியா வந்து என்ன பண்ணலாம், விஜய் கூட கூட்டணி வச்சு நம்மளுடைய பவரை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்துல நமக்கு வந்த தகவல் படி நயினார் நாகேந்திரன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெல்ல தெளிவா என்ன சொல்றாரு பிரஸ் மீட்லனா, அதிமுகவும் எங்க கூட்டணியில தான் இருக்கு, ஓபிஎஸும் எங்க கூட்டணியில தான் இருக்காரு, டிடிவி தினகரனும் எங்க கூட்டணியில தான் இருக்கிறாருன்னு பாஜக மாநில தலைவர் சொல்றாரு. ஆனா அதிமுக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் என்ன சொல்றாருன்னா, பாஜக கூட்டணியில கட்சியில இல்ல, பாஜக கூட்டணியிலே ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இருக்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை அப்படின்றத அவர் சொல்றாரு.
ம். ம்.
இது எதை நோக்கி போக போகுது? ஏன்னா ஒரு முரண்பாடுன்னு ஒண்ணு எழும்பிருக்கு.
ஆமா.
பாஜக கூட்டணியில பாஜக மாநில தலைவர் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதிமுக தரப்புல இருந்து இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியிலே இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றத சொல்றாங்க. இது எப்படி எங்க போய் முடிய போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
கண்டிப்பா சார். நீங்க சொல்ற மாதிரி ஓபிஎஸ் வந்து ஆதரவோட அழுத்தத்திலாலும் சரி, எல்லா ஓட்டு வங்கியிலும் சரி, சோ விஜய் கூட போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. விஜய்க்குமே வந்து அதிமுகன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ அதை விட ஒரு படி மேல இருக்கிற ஓபிஎஸ் கூட போறதுக்கு அவருமே வந்து முன் வரலாம்.
நிச்சயமா.
சோ அரசியல்ல இது என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். சோ அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தாரு, நம்ம வந்து அவரை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம் அவர் மாநில தலைவரா இருந்த வரைக்கும். சோ பாஜகவையும் அண்ணாமலையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருந்தாரு. இன்னைக்கு இருக்கிற இடமே தெரியாம இருக்காரு. ஆனா இது ஒரு மன உளைச்சல்ல இருக்காராம். சோ என்ன விஷயம்?
ஆமா, அதாவது தன் நான் வந்து இன்னும் பாஜக மாநில தலைவரா தான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு நினைப்புல இருக்கிறார்.
ம்.
அந்த அதே சமயம் நான் பாஜக மாநில தலைவர் பதவியில இல்ல அப்படின்றத அவர் நினைக்கும் போது ரொம்ப விரக்தியின் உச்சத்துல போயிட்டு கவலையில இருக்கிறதா தான் தகவல் வருது.
ம். ம்.
என்னன்னா, பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி எங்கும் எங்க போய் என்ன பண்ணாரு, பாஜகவை கொண்டு போய் சேர்த்தாரு.
ம்.
அந்த பெருமை வந்து இருக்கு இருக்கு. மீடியாக்கள் முன்னாடி தினமும் எழும்பி ஏதோ ஒரு விஷயத்த பரபரப்ப தூண்டி ஆஹ் பொய்களை சொல்லி ஏதோ ஒரு விஷயத்த கோமாளித்தனமான விஷயங்களை சா சவுக்குனால அடிச்சுக்கிட்டாரு.
ஆமா.
சோ இந்த மாதிரி கோமாளித்தனமான விஷயங்கள்லாம் பண்ணி எதனா ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணுவாரு, எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டே இருப்பார்.
ம்.
பாஜக இருக்குது அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு அவர் பண்ணியிருந்தார். ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்பெடுத்ததுல இருந்து பாஜக இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதுல்ல.
ஆமா. ஆமா.
சோ எந்த ஒரு பிரஸ் மீட்டும் இல்ல, எந்த ஒரு பரபரப்பு இல்ல, எந்த ஒரு விமர்சனம் கருத்துக்கள் இல்ல.
விமர்சனமும் கிடையாது. ஆமா.
இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை அவர்கள் திமுக வந்து ரொம்ப கடுமையா எதிர்த்து நின்றார் தலைவர் பதவியில இருக்கும்போது.
ம். ஆமா.
ஆனா அதுக்கப்புறம் என்னுடைய பணி தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பதவியில இருந்து வெளியே வந்தார். ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய விமர்சனங்கள் கருத்துக்கள் அவ்வளவோ பெருசா வருது இல்லை அப்படின்னு.
ம்.
ஆனா தனியார் நிகழ்ச்சிகள்ல அவர் போயிட்டு கலந்துக்கிறாரு, அதை வந்து அவருடைய யூடியூப் சேனல்ல பதிவேற்றம் பண்றாங்க, இதெல்லாம் பாத்துக்கிறோம். கட்சி நிகழ்ச்சியில அவர் கலந்துக்கிறது இல்ல. குறிப்பா நீங்க கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா பாஜக மாநில தலைவரா நயினார் நாகேந்திரனை தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
ம்.
அந்த நிகழ்ச்சியில கூட அவர் வந்து கலந்துக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த பேரணி ஒண்ணு நடத்தினாங்க, ஆஹ் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமா முடிந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு பேரணி நடத்தினாங்க பாஜக சார்பா.
ஆ.
அந்த பேரணியிலும் அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கல. சோ அப்ப அதனால வந்து நான் ஒதுக்கப்படுகிறேன் அப்படின்றத விட நான் ஒதுங்கி போறேன், என்ன நான் பாஜக தலைவரா இல்ல, அதனால ஒதுங்கி போறேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கிறாரு. இப்ப என்ன மனம் திறந்திருக்கிறாருன்னா, நான் ஆடு மாடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன், வீட்டுல நான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றேன், விவசாயம் பாக்குறேன், புக்ஸ் படிக்கிறேன், எனக்கான நேரம் வந்து கரெக்டா நான் ரொம்ப குழப்பமா இல்லை, என் வேலையை சூப்பரா நான் வேலை செய்யறேன் அப்படின்றத மனம் திறந்திருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். சோ இப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரைக்கும் பாஜக ரொம்ப வளர்ந்துட்டு இருந்தது. இப்ப வளரல, இப்ப அவ்வளவு தெரியல. அதனால நாங்க முழுக்க முழுக்க அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களா தான் இருப்போம். நயினார் நாகேந்திரனுக்கு அவருடைய அரசியலுக்கு நாங்க ஆப்போசிட்டா தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்லாம பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து நான் இங்க இறங்கி இருக்கிறேன்னா அது முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். கூட்டணி வைக்கணும் அப்படின்றதுக்காக என் பதவியில இருந்து என்னை தூக்கிட்டாரு, அதனால நான் ரிவெஞ்ச் எடுக்க போறேன் அப்படின்ற தகவலும் நமக்கு வந்திருக்குது. அரசல் புரசலா பேசுற தகவல் நம்மளுக்கு வந்திருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நிப்பாட்டக்கூடிய வேட்பாளர்களை தோற்கடிக்கிறது தான் என்னோட முதன்மையான குறிக்கோளா இருக்கும்.
ம்.
நான் நானோ இல்லை என்னோட ஆதரவாளர்கள் இருக்கிற தொகுதியில நான் முழுசா இறங்கி வேலை பார்க்க போறேன், மற்றபடி வேற எந்த வேட்பாளர் தொகுதியில நான் வேலை பார்க்க போறது இல்லை அப்படின்ற ஒரு தகவலும் ரகசியமா கசிஞ்சிருக்கு. ஏன்னா நீங்க வந்து பாஜக அதிமுக இந்த விரிசல் காரணம் இருக்குல்ல, அது தாண்டி எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை அப்படின்ற ஒரு தனிப்பட்ட காரணம் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா.
சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இங்க தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணியில அதிமுக சேரணும்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடம் ரொம்ப விரும்பிச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள்ள வரக்கூடாதுன்றத அண்ணாமலை அவர்கள் திட்டம் போட்டு சூப்பரா அதை என்ன பண்ணாரு, பிரிச்சு விட்டாரு. சோ இதுல வந்து டெல்லிக்கு டெல்லி மேல வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை மேல கொஞ்சம் கோபமா தான் இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் எல்லாத்தையும் பெருசா காட்டிக்காம தொடர்ந்து செயல்பட்டு இருந்தாரு அண்ணாமலை அவர்கள். சோ அதனாலே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நீங்க உள்ள வந்துட்டு என்ன மாநில தலைவர் பதவியில இருந்து தூக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு காத்துட்டு இருக்காரு அண்ணாமலை.
ம்.
ஆஹ் என்னதான் இருந்தாலும் ஆஹ் அரசியல வந்து நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
ம்.
ஏன்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஆஹ் திருநெல்வேலி தொகுதியில நயினார் நாகேந்திரன் நிற்கும் பொழுது அவர் ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த நான்கு கோடி விவகாரத்தை எந்த அளவுக்கெல்லாம் போட்டு குத்தார் அண்ணாமலை அவர்கள் அப்படின்றதெல்லாம் வெட்ட வெளிச்சமா பேசப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்குது.
எதிரியும் கிடையாது. அண்ணாமலை மாட்டினார். ஆமா.
சோ அதனால வந்து என்ன வேணா நடக்கலாம், எப்படி வேணா நடக்கலாம். தேர்தல் நெருங்க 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 ஒரு ஒவ்வொரு விஷயமே புலப்படும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
ஸோ கண்டிப்பா வந்து கூட்டணி இந்த பாஜக அண்ணாமலை இல்லாத ஒரு பாஜக வந்து இப்போ இங்க எப்படி இருக்க போகுது, அடுத்த தேர்தலை வந்து சந்திக்க போறாங்க அண்ணாமலை இல்லாம. ஸோ நீங்க சொன்ன மாதிரி அவர் இருக்கும்போது அந்த கட்சி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது, இப்ப இருக்குதானே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியா இருக்கு. ஸோ விளம்பரமே இல்லாம விமர்சனம் பண்ணி தன்னோட கட்சியை வளர்த்த ஒருத்தர்னா அது வந்து அண்ணாமலை தான். ஸோ அது அவரோட பயணம் அடுத்து எப்படி தொடங்க போகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து தொல் திருமாவளவன் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அத்துமீறல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இருக்கு, அது தெரியாம நீங்க பேசாதீங்கன்ற மாதிரி பாமகவுல வந்து விமர்சிச்சு பேசியிருக்காரு. ஸோ அதுவும் இல்லாம பாமகல ஏற்கனவே உட்கட்சி பூசல் அப்படின்றது அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. இதுல அப்பா மகனுக்கான சண்டையுமே ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுல யார் எந்த வழி போவாங்க, என்ன நடக்கும் அந்த பாமகல, திருமாவளவன் என்ன பேசியிருக்காரு?
அதாவது அன்புமணி அவர்கள் வந்து வன்னியர் சங்க மாநாடு நடந்தது. அதுல வந்து வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகிகள் மத்தியில ஒரு வார்த்தையில ஒண்ணு பேசினாரு.
ம். ம்.
அது தவறாக அவரு புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டாரா அப்படின்ற ஒரு விஷயம் பரபரப்பா பேசப்பட்டது.
ம்.
ஆஹ் மற்ற தலைவர்கள் மாதிரி அத்து மீறு அப்படின்லாம் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், நீங்க நல்லா படிச்சு முன்னேறி ஆஹ் எந்த வழக்குகள் இல்லாம நல்லா முன்னேறி வரணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார்.
ம்.
ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா யாரை வந்து இவரு சாடி சாடி பேசுறாரு, அத்துமீறு என்ற வார்த்தையை வந்து யாரு உபயோகப்படுத்துறா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விடுதலை சிறுத்தை ஸ்லோகமாவே அது சொல்லப்பட்டது.
ம்.
அடங்குமறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இந்த வார்த்தைகளை வந்து ரொம்பவே பரவலா பேசப்பட்டது.
ம்.
ஸோ இது வந்து திருமாவளவன் அவர்களை தான் நேரடியாக தாக்காம இது மாதிரி மறைமுகமா வந்து அன்புமணி அவர்கள் தாக்கி பேசுறாரு. அதாவது பாமகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு பெரிய சண்டை ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. ஆனா இதை வந்து வெட்ட வெளிச்சமா வந்து அன்புமணி அவர்கள் இன்னும் உறுதிப்படுத்துறாரு. ஆக மொத்தம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா யாரு கூட இணக்கமா போற மாதிரி இல்ல, இணக்கமா போற மாதிரி பேசுவாங்க.
ம்.
சமூக நீதி வேணும், சமத்துவம் வேணும், சகோதரத்துவம் வேணும்னு சொல்லிட்டு பாமகவும் அன்புமணி அவர்களும் பேசுவாங்க. ஆனா செயல்கள்ல இருக்குதானா இல்ல இல்ல. தன்னுடைய நிர்வாகிகள் மத்தியில அவர் எப்படி பேசுறாரு, மற்ற தலைவர்கள் இழிவுபடுத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பரவலா பேசப்பட்டது. இதுக்கு வந்து இந்த அத்துமீறு அப்படின்ற வார்த்தையை அன்புமணி அவர்கள் புரியாம இருக்கிறது அவருடைய அறியாமையை தான் விளக்குது அப்படின்ற ஒரு தகவலையும் அந்த அத்துமீறுக்கான பின்னாடி ஒரு பெரிய அரசியலே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் திருமாவளவன் அவர்கள் விளக்கி இருக்கிறார்.
ஆமா. ம்.
நீங்க பொதுவா திருமாவளவன் எடுத்துட்டீங்கன்னா தன்னுடைய நிர்வாகிகளை, தன்னுடைய தொண்டர்களை வந்து எப்படி கட்சியினர் வந்து எப்படி வழி நடத்தணும் அப்படின்றத வந்து அவர்கிட்ட வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம். ஆமா. ம்.
ஸோ அந்த வகையில் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கட்சியினரை எந்த கட்டுக்கோ கட்டுக்கோப்போட அவர் வழி நடத்துறாரு, எப்படி வந்து அடுக்குமுறைகள் இருந்து நம்ம வந்து நம்மளை காத்துக்கணும், எப்படி நம்ம வந்து அடுக்குமுறைகள் வரும்போது அதை அத்துமீறணும் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளடக்கி தான் இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
இப்போ அமைப்பா நீங்க திரண்டாதான் ஒரு விஷயத்தை நீங்க ஜெயிக்க முடியும், உரிமையை நீங்க வாங்க முடியும். இப்போ கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்டவர்களை விடக்கூடாது அப்படின்ற ஒருத்தர் சொல்றாங்கன்னா நீங்க தனி மனிதனா நின்று சாதிக்கணும்னா முடியாது. இதே நீங்க ஒரு அமைப்பா திரண்டு அமைப்பா முன் முன் வரும்போது அதை அத்து மீறும் போது அந்த தடையை நீங்க அத்து மீறி உள்ள போகும்பொழுது அப்போ உங்களுக்கு அது வெற்றி கிடைக்குது, உங்க உரிமை கிடைக்குது.
ஆமா.
சோ இந்த அர்த்தத்தை தான் நான் அது சொன்னேனே கண்டி, இந்த அர்த்தத்தை தான் அது விளக்குதே கண்டி அன்புமணி அவர்கள் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு, அது வந்து அவருடைய அறியாமை தான் காட்டுது அப்படின்றதையும் அவர் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாரு. சோ என்னதான் இருந்தாலும் அன்புமணி அவர்கள் ஆஹ் இந்த மாதிரி வார்த்தைகளை தொண்டர்கள் மத்தியில, ஏன்னா இன்னும் அவர்களுக்கு தொண்டர்களுக்கு வந்து நிர்வாகிகள் வந்து அங்கங்க நம்ம விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கோம். பாமகவுக்கு விசிகாவுக்கு என்ன மாதிரி சண்டைகள் நடக்குது, ஜாதி சண்டைகள் நடக்குது, வீட்டை வந்து கொளுத்துறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்ற செய்திகளை வந்து நாள்தோறும் நம்ம கேட்டுதான் வரோம்.
ம்.
ஆனா இத அன்புமணி அவர்கள் பேசுறதுனால இன்னும் வன்முறையை தூண்டி விடுறாரோ, இன்னும் அவர்கள் வந்து தன்னுடைய பகைவர்கள் அப்படின்றத காட்டுறாரோ அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுதுல. சோ அந்த விஷயம் தான் இங்க விளப்படுது. யாருக்கும் யாரும் பகையாளி இல்லை அப்படின்ற ஒரு விவரத்தை திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து என்ன பண்றாரு, முயற்சி பண்றாரு. ஏன் இன்னும் சொல்ல போனா அவர் வந்து ஓப்பனாவே ஒரு சில மேடை பேச்சுக்களை சொல்றாரு, நான் நினைச்சா, நான் என்னுடைய தொண்டர்களை நினைச்சா என்ன வேணாலும் எப்படி வேணாலும் செய்ய சொல்ல முடியும், ஆனா எங்களுடைய கொள்கை அந்த மாதிரி கொள்கை இல்லை, எங்களோட வந்து கட்டுக்கோப்போட கொள்கை, நான் கண்ணசைவு காட்டுனா என்னுடைய தொண்டர்கள் என்ன வேணா பண்ணுவாங்க அப்படின்றது, ஆனா நான் அந்த வழியான தவறான வழியில நாங்க நடத்துறது இல்லை, எங்களுக்கு அது தேவையும் இல்லை அப்படின்றதையும் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு.
ஆமா. ம்.
சோ ஒரு சமூக நீதியோட சகோதரத்துவத்தோட சமத்துவத்தோட செல்லணும் அப்படின்றதுதான் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் நிறைய பேர் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு உரையாற்றிட்டு இருக்காங்க. ஆனா அன்புமணி அவர்கள் இந்த அத்துமீறு அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி ஆஹ் தவறான கருத்துக்களை பரப்புறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் அறிக்கையிட்டு நடந்தது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட தலைவர்கள் நூத்தி பத்து, மாவட்ட செயலாளர்கள் நூத்தி பத்து, இருநூத்தி இருபது பேர் இருக்கிறாங்க பாமகல. ஆனா அவர் பேச்சு, ஒரு நிறுவன தலைவர் அவர் சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வந்தது எத்தனை பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினைந்து பேர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. சோ இவ்வளவுதான் வந்து ராமதாஸ் ஐயாவுக்கு மரியாதை இருக்குதா அப்படின்ற பேசும் பொருளாம் இருக்கு.
ஆமா.
இதன் மத்தியில ஆஹ் அன்புமணி அவர்களை அந்த மாநாட்டுல எந்த அளவுக்கு வசை சொற்களால மறைமுகமாக சாடினார் ஐயா ராமதாஸ் அவர்கள் அப்படின்றத நிர்வாகிகளுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் வந்து நிர்வாகிகள் எல்லாம் கடிதம் போட்டாங்க, ஐயா நீ உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க ஓரமா ஒதுங்கின்னு ரெஸ்ட் எடுங்க, கட்சி பணிகளை அன்புமணி அவர்கள் பார்க்கட்டும் அப்படின்ற பேசுனது. ஆனா இப்போ இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல அன்புமணி அவர்களே கலந்துக்கல. அன்புமணி அவர்களே கலந்துக்காத போது ரகசியமா தகவல் விடு விடுத்திருப்பார்ல, யாருமே நீங்க போக வேண்டாம், என்னுடைய ஸ்ட்ரென்த்தை நீங்க பாருங்க, என்னதான் அப்பா மக சண்டை அப்படி இல்லை அப்படின்னாலும் அன்புமணி அவர்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டு போயிட்டு மேலோட்டமா பேசினாலும் வெளியரங்கமா பேசினாலும் உள்ளுக்குள்ள என்னுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்க பாத்துக்கோங்க, நீங்க தன்னிச்சையா செயல்பட முடியாது, நான் வந்தாதான் பாமகல நிறைய மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் வருவாங்க அப்படின்றத சொல்லாம சொல்லி செஞ்சு காமிச்சிருக்கிறது தான் அன்புமணி அவர்கள்.
ஆமா. ம்.
சோ இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போர் வந்து நிச்சயமா வந்து என்னதான் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வெட்ட வெளிச்சமா வெளியரங்கமா சொன்னாலும் உள்ளுக்குள்ள இருக்குது அப்படின்றத வந்து இது தெல்ல தெளிவாக காட்டுது இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம்.
ஆமா. ம்.
இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, படுத்துக்கினே ஐம்பது தொகுதியில எப்படி வின் பண்ணணும் அப்படின்ற ரகசியத்தை நான் சொல்லி கொடுத்தேன்.
ரகசியம் சொல்.
அப்ப நீங்க வந்து எல்லா தொகுதியும் நீங்க படுத்துட்டே வின் பண்ண வேண்டியதுதானே ஐம்பது தொகுதியிலையும். எதுக்கு நீங்க ஒவ்வொரு கூட்டணி கட்சி தயவு நீங்க கேக்குறீங்க? உங்களுக்குன்னு ஒரு மாசு இருக்குல்ல, உங்களுக்குன்னு அந்த ஐடியா இருக்குல்ல, உங்களுக்குன்னு அந்த யோசனை இருக்குல்ல, படுத்திருந்து ஜெயிக்கிறது உங்களுக்கு எப்படின்னு கலை தெரியல. அப்ப அந்த கலைகளை வைத்துக்கொண்டு நீங்க என்ன பண்ணணும், ஐம்பது தொகுதியில வின் பண்ணி காட்டுங்க. எதுக்கு ஒவ்வொரு கூட்டணி கட்சியில இப்போ நைட்டு இந்த அதிமுக கிட்ட பேசுவாங்க, காலையில பாஜக கிட்ட இவங்க வந்து உடன்பாடு பண்ணுவாங்க.
ஆமா.
சோ இந்த வேலைகளை தான் பாமக பண்ணிட்டு இருக்குது. தொடர்ந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பண்ணுவாங்க. நைட்டு வரைக்கும் அதிமுக கிட்ட பேசினிருந்தாங்க, சி வி சண்முகம் போயிட்டு வீட்டுல பேசுறாரு. மறுநாள் கையில மிட் நைட்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணின்றதை அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. சோ இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள் தான் இந்த மாதிரி ஒரு அரசியல் நாடகத்தை நாடுறது தான் பாமக அவர்கள். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே ஒரு பிரிவினை வந்து பெரிய பிரிவினை வந்திருக்கு. ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னு ஒரு நிறுவனர் சொல்றாரு, ஆனா தலைவர் பேச்சை கேட்டுக்கிட்டு யாருமே போகாம இருக்கிறாங்க. அப்போ இங்க அன்புமணிக்கு ஒரு பெரிய மவுஸ் இருக்குது, ராமதாஸ் அவர்களுக்கு இல்ல அப்படின்றத வெட்ட வெளிச்சமா காட்டுது.
ம்.
இப்போ ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பா மக சண்டை, அந்த கருத்து வேறுபாடு அதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து உழைக்கணும் அப்படின்றத முன்வைக்கிறார். இதுக்கு முன்னாடி அவர் பேசியிருக்கிறாருன்னா இல்லவே இல்லை. ஆனா இப்போ அவர் பேசுறாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு பவர் இருக்கு அப்படின்றத இந்த மாவட்ட செயலாளர் மூலியமா ஆஹ் அவரு அந்த ராமதாஸ் ஐயா தெரிஞ்சிருக்கலாம். அதனால என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பா மகன் சண்டை இல்ல, கருத்து வேறுபாடு இல்ல, சர்ச்சைகள் இல்ல, எல்லாரும் ஒன்னா உழைக்கணும், ஒன்னா இருந்து செயல்படணும் அப்படின்ற தகவலையும் ஐயா ராமதாஸ் அவர்கள் முன்வைக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் ஆஹ் பாமக உடையும் அப்படின்ற ஒரு ரேஞ்சுகளா பேசப்பட்டது. இப்போ உடைஞ்சாலும் யாரு பக்கம் அதிக ஆதரவு இருக்கு, உண்மையான பாமக யாரு கிட்ட வரும் அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. இதை வந்து பாஜக வந்து உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்காங்க. இத இந்த பகடக்காயா யூஸ் பண்ணி பாஜக பாமகவை பிளக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்களுடைய எண்ணம் என்னன்னா திமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றது. ஆனா அன்புமணி அவர்கள் பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்றது. ஆனா இவங்களுடைய ஒத்த கருத்து வந்து செயல்படுத்தும் மூலமா இல்ல பாஜகவும் வேணாம் ஆஹ் திமுகவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு போவாங்களா அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ம்.
என்னதான் இருந்தாலும் அன்புமணி அவர்களுக்கு தான் கட்சியில வந்து பவர் இருக்குது அப்படின்றத அன்புமணி அவர்கள் சொல்லாம செஞ்சு காமிச்சிட்டாரு அப்படின்றத எடுத்து.
ஸோ அப்பாவுடைய கனவு நிறைவேறுமா, பையனுடைய ஆசை நிறைவேறுமா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். எந்த கூட்டணி கூட போய் பாமக வந்து இணைய போறாங்க, அதுக்கப்புறம் கட்சிக்கான வேலைகள், தேர்தலுக்கான வேலைகள் அவங்க எப்படி செய்ய போறாங்க, ஒன்னா சேர்ந்து தன்னோட கட்சியை வந்து எப்படி நிலைநிறுத்த போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்பவுமே சொல்ற மாதிரி அரசியல்ல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல மாற்றங்கள், பல மாறுதல்கள், திருப்பங்களும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கான நிகழ்வை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கான அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.